இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சிறு பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குதல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 15 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பெரியோர்களின் ஆசி குழந்தைகளுக்கு நன்மை பயக்கும் என்கிற நம்பிக்கை அனைத்து கலாச்சாரங்களுக்கும் உரியதே. ஆகவே இயேசுவின் உயரிய நிலையை ஏற்ற சிலர் தங்கள் குழந்தைகள் அவருடைய ஆசி பெற விரும்பியதில் தவறில்லை. ஆனால் சீடர்களின் அதட்டலும் இதையடுத்து சீடர்கள் மீது இயேசுவின் கோபப்படலும் நம்மை வியக்க வைக்கின்றன. குழந்தைகள் பற்றிய ஓர் ஆழ்ந்த உண்மை இங்கே அடங்கியிருக்கின்றது. முதலாவது, சீடர்கள் குழந்தைகளை தடுத்ததின் காரணம் ஒருவேளை அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களை சாராதவர்களாக இருந்திருக்கலாம், அல்லது களைப்புற்றிருந்த இயேசுவை அவர்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என்று எண்ணியிருக்கலாம். சீடர்களின் அணுகுமுறைக்கு இயேசு ஆட்சேபம் தெரிவித்து குழந்தைகளை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார். இறையாட்சி இத்தகையோரே என இயேசு அறிவிக்கும்போது இறையாட்சி பற்றி இயேசு சில சிறப்பான உண்மைகளை அறிவிக்கிறார். எளிமை, நம்பும் தன்மை, இயலாமை, பிறரை சார்ந்து வாழும் நிலை போன்ற குணங்கள் குழந்தைகளுக்கே உரியவை. இத்தகைய குணங்களை கொண்டுள்ளவர்கள் இறையாட்சிக்கு உரியவர்கள் என இயேசு கூறுகிறார். இயேசு குழந்தைகளை சந்தித்தது இறையாட்சி பற்றிய ஒரு சிறப்பான உண்மையை வெளிப்படுத்த அவருக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. பொதுவாக யூத தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளை போதகர்களிடம் கொண்டு வந்து ஆசி பெற்று செல்வது வழக்கம். குறிப்பாக தங்கள் குழந்தைகளின் முதல் பிறந்த நாளில் இதை அவர்கள் தவறாமல் செய்தார்கள். சீடர்கள் கோபப்படுகிறார்கள். காரணம், இயேசு ஏற்கனவே 2 முறை தான் பாடுகள் பட்டு இறக்கப் போவதை சீடர்களுக்கு அறிவித்து விட்டார். எனவே இயேசுவோடு இருந்து அவரை பாதுகாப்பதும் தேவையில்லாத தொந்தரவுகளிலிருந்து அவரை காப்பாற்றி அவருக்கு ஓய்வு கொடுக்க நினைப்பதும் சீடர்களுடைய எண்ணமாக இருந்தது.
இயேசு தன்னிடம் கொண்டு வரப்பட்ட குழந்தைகளை ஆசீர்வதிப்பதற்கு தயாராக இருக்கிறார். தனக்கு களைப்பு இருந்தாலும் அதனை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் குழந்தைகளை சந்திப்பதில் ஆர்வமாக இருக்கிறார். குழந்தைகள் இருந்தால் மட்டும் போதாது, அந்த குழந்தைகள் ஆண்டவருக்குள் வளரும் குழந்தையாக இருக்க வேண்டும். இயேசுவுக்கு எவ்வளவுதான் துன்பங்கள் இருந்தாலும் கலக்கம் இருந்தாலும் அதிலே மூழ்கி போய் தவிக்காமல் தன்னுடைய கடமையை நிறைவாக செய்வதில் அக்கறை எடுக்கிறார். இறைவனின் அன்பை, பிரசன்னத்தை, இரக்கத்தை, ஆசீரை மனுக்குலம் உணர செய்வதுதான் இயேசுவின் கடமை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். குழந்தைகளை சந்திப்பதில் நான் ஆர்வமாக இருக்கின்றேனா? குழந்தைகளின் மகிழ்வான வாழ்விற்கு நான் தடையாக இருக்கின்றேனா? குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக செயல்படுவதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் குழந்தைகளின் மகிழ்விற்கு தடையாக இல்லாமல் குழந்தைகளின் முழு வளர்ச்சிக்கு தியாகமாக வழிகாட்டிட உதவிட வரம் தாரும். ஆமீன்.